இன்னைக்கு நாம பார்க்க போகிறது அழகான லாவோஸ் மற்றும் தாய்லாந்து பார்டரில் ஒரு கிராமத்தில் இருக்கிற ஒரு கோயிலை பற்றி தான். கிட்டத்தட்ட நம்ம நாட்டில இருந்து 5000 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற இந்த கிராமத்தில் 1000 வருடத்துக்கு முன்னாடி இந்தியாவிலிருந்து கொண்டு வந்த கல்லை இன்னைக்கும் மக்கள் வழிபடுறாங்கன்னா ஆச்சரியமாக இருக்குல்ல? வாங்க, அந்த கோயில் மற்றும் இந்த ஊரை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். தாய்லாந்தோட வடகிழக்கு பகுதியில் தாய்லாந்து மற்றும் லாவோஸோட எல்லையோர கிராமம்தான் தாட்பணம். பொதுவாக தாய்லாந்தில் வடகிழக்கு பகுதியை ஈசான்னு அழைப்பாங்க. நம்ம ஊரில் கூட வடகிழக்க ஈசானிய மூலன்னு சொல்லுவோம்ல, அதுபோல் நொங்காய், உதான்தானி, நொக்கம்பணம், ராயட், பூரிராம் உள்ளிட்ட 20 மாகாணங்களை சேர்த்து வடகிழக்கு பகுதியை இந்த மக்கள் ஈசான்னு அழைக்கிறாங்க. இந்த பகுதியில் வாழ்கிற மக்கள் இன ரீதியாக லாவோவை பூர்வீகமாக கொண்டிருந்தாலும் இவங்க லாவோ மற்றும் மத்திய தாய்லாந்து மக்களோட வேறுபட்டு தனித்துவமான பாரம்பரியம், பழக்க வழக்கம் மற்றும் தனித்துவமான உணவு முறையை கூட கொண்டிருக்காங்க. தாய்லாந்தையும் லாவோஸ் நாட்டையும் மேக்காங் நதி தான் பிரிக்குது. இந்த தாட்பணம் கிராமம் அந்த மேக்காங் நதி கரையில் இருக்கிற ஒரு செழிப்பான கிராமம். இங்கே இருக்கிற சமூகம் விவசாயம் சார்ந்த ஒரு சமூகமாகவும் அதை ஒட்டுன தொழில்களுமே பெரும்பாலும் வாழ்வாதாரமாக இருக்குது. இதுக்கு காரணம் வற்றாத ஜீவநதியாக இருக்கிற இந்த மேக்காங் நதி தான். இந்த நதி டிபெட்டில் தொடங்கி China, Burma, Laos, Thailand, Cambodia மற்றும் வியட்நாம்னு 6 நாடுகளை கடந்து 4400 கிலோமீட்டர் பயணித்து கடைசியாக தென் சீன கடலில் போய் கலக்குது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.